மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கொருக்குப்பேட்டையில் தண்டவாளத்தில் அமர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் போராட்டம். Chennai Korukkupettai ரயில் நிலையத்தில் டாக்டர் அம்பேத்கரை அவமதித்து பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ரயில் மறியலுக்கு திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் தகவல் அறிந்து உதவி ஆணையர் சதாசிவம் தலைமையில் போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் கொருக்குப்பேட்டை மீனாம்பாள் நகர் மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதி வழியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாவட்ட செயலாளர் சவுந்தர் தலைமையில் கொருக்குப்பேட்டை ரயில் நிலையத்திற்கு பேரணியாக வந்தனர். மேலும் அந்த நேரத்தில் ரயில் வராததால் தண்டவாளத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் கொருக்குப்பேட்டை ரயில் நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் குண்டுக்கட்டாக கைது செய்து வேனில் ஏற்றி அருகில் இருந்த தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரின் இந்த ஆர்ப்பாட்டத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
சனாதன பாஜக மக்கள் விரோத மதவாத ஒன்றிய அரசின் மத்திய அமைச்சர் ஆர் எஸ் எஸ் அமித்ஷா அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களின் நம்பிக்கைக்கு தெய்வமாக விளங்கக்கூடிய புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் அவமானப்படுத்தியதை இன்று தேசமெங்கும் அனைத்து கட்சிகளும் எதிர்கட்சிகளும் விடுதலை சிறுத்தைகளும் ஜனநாயக சக்திகளும் பொதுமக்களும் என்று அவருடைய அந்த அராஜக ஆணவ ஆதிக்க சாதிய மனோபாவ அந்த கருத்தை எதிர்த்து தேசமெங்கும் இங்கு பற்றி எரிகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் இங்கே கொருக்குப்பேட்டையிலே இங்கே மாவட்ட செயலாளர் சவுந்தர் அவர்களுடைய தலைமையில் அனைத்து முன்னணி பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு இங்கே கொருக்குப்பேட்டை ரயில் நிலையத்தில் ரயிலை மறித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தினோம். அதை தடுத்து நிறுத்தி காவல்துறை எங்களை கைது செய்திருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் என்பவர் தனி மனிதன் அல்ல, ஒட்டுமொத்த மக்களின் கடவுள், இந்த தேசத்தின் நம்பிக்கை, இந்த நவீன இந்தியாவுடைய கட்டமைத்த ஒரு நவீன சிற்பி, நவீன இந்தியாவின் தந்தை, தேச தந்தை. அவர் ஒரு விடுதலை நெருப்பு, தேசிய நெருப்பு. அவரை தொட்டால் சுடும், இந்த ஆட்சியே கவிழும் என்கிற அடிப்படையில் அமித்ஷா புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இன்றைய தினம் தேசமெங்கும் இந்த ஆர்ப்பாட்டம் மறியல் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகளாக மூன்று நாட்களாக தொடர்ந்து எங்களுடைய தலைவர் கண்ணசைவில் அவர் டெல்லியில் இருக்கிறார். ஏற்கனவே அவர் சொன்னது போல, நான் டெல்லியில் இருந்தாலும் தமிழ்நாடு என் கண்ணசைவில் கலகலப்பாக அது பற்றி எரியும் என்று சொன்னது போல இன்று கருத்தியல் நெருப்பால் பற்றி கொண்டு இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாடு மட்டுமில்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா என்று தேசம் முழுக்க நம்முடைய எதிர்ப்பை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே இந்த அமித்ஷா, ஆர் எஸ் எஸ் அமித்ஷா, மதவாத அமித்ஷா உடனடியாக அம்பேத்கர் சிலைக்கு முன்பு நின்று அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களின் நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய வகையில் புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அந்த அமித்ஷா அவர்கள்.